அன்பர்களுக்கு வணக்கம். இன்று உலகில் மிக முக்கியமான ஊடகங்கள் ஆனாலும் சரி அல்லது சமூக ஊடகங்களில் ஆனாலும் சரி விரவி கிடப்பதும் பேசுபொருளாக இருப்பதும் பாரத பிரதமர் ட்ரினிடாட் டொபாக்கோ என்ற நாட்டிற்கு சென்றதும் அங்கு அவருக்கு அளிக்கப்பட்ட மிகச் சிறந்த வரவேற்பு பற்றியும் தான் மிக பிரபலமாக பேசப்பட்டது. சமூக ஊடகங்களிலெல்லாம் அதை பற்றி பாராட்டுபவர்களும் பழி சொல்பவர்களும் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இங்கு நாம் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று, இந்தியா ஒரு புதிய நகர்வை மிக சிறப்பாக எடுத்துக்கொண்டிருக்கிறது என்பதுதான். ஒரு காலத்தில் பாரத பிரதமர் ஏன் அதிகமாக வெளிநாடு செல்கிறார் என்ற பல கேள்விகள் இந்திய அளவில் பெருங்குரலாக ஒலித்துக் கொண்டிருந்த போது பாரத பிரதமர் ஏன் சென்றார் என்பது பற்றிய பல நிகழ்வுகள் மூலமாக இங்குள்ள பெரும்பான்மையான மக்களுக்கு புரிய ஆரம்பித்த பிறகு அப்படிப்பட்ட கேள்விகள் வெகு ஒரு சிலரால் மட்டுமே இப்போது எழுப்பப்படுகிறது என்பது தவிர மீதி எல்லாம் வெகுவாக குறைந்துவிட்டன. ஏனென்றால் மக்களுக்கு விழிப்புணர்வும் அதன் பயன் என்ன என்பதும் அதன் நோக்கம் என்ன என்பதும் ஓரளவு புரிய ஆரம்பித்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அந்த வகையில் பார்க்கும்போது இந்தியா இன்று மிக பிரபலமாக உலக அளவில் தன் கிளைகளையும் வேர்களையும் பரப்பிக் கொண்டிருக்கிறது. ஒரு கணக்கில் பார்த்தால் அமெரிக்கா உலகை கட்டி ஆள வேண்டும் என்ற முனைப்பில் பல செயல்பாடுகளை கடந்த சில பதிட்டாண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறது. அதில் ஓரளவு அது வெற்றியும் பெற்றுத்தான் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சமீப காலங்களில் அது இறங்கு முகம் காண துவங்கி இருக்கிறது. அதே வேளையில் ரஷ்யாவும் உலகை கட்டி ஆள வேண்டும், சீனாவும் உலகை கட்டி ஆள வேண்டும் என்றும் போரிட்டுக் கொண்டிருக்கிறது. இவர்களின் நோக்கம் எல்லாம் ஆயுத பலமும் மசில் பலத்தையும் காட்டித்தான் உலக மக்களை அல்லது உலகை தன்வசப்படுத்த வேண்டும் என்று முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்தியா தனது கிளைகளையும் வேர்களையும் பரப்புவதும் உலகை தன் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வர முனைவது எல்லாம் ஒரு சிறந்த ஒரு சிறப்பான நகர்வு மூலம் என்பதும் அதற்கு உலக அளவில் இந்தியாவிற்கான ஒரு சாதகம் உருவாகி கிடக்கிறது என்பதும் மற்ற நாடுகளுக்கு இல்லாத ஒரு சாதக நிலைமை இந்தியாவிற்கு உண்டு என்பதும் இதில் உள்ள மிக சுவாரஸ்யமான ஒரு தகவல். அதை பற்றியெல்லாம் தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாருங்கள். அமெரிக்கா நான் தான் உலகின் காவல்காரன், நான் தான் உலகை கட்டி ஆள்கிறேன் என்ற போர்வையில் சில பதிட்டாண்டுகளாக வலம் வர துவங்கி இருந்தது. ஆனால் தற்போது அது இறங்குமுகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பது உலகம் அறிந்த உண்மைதான். இந்த இடத்தை பிடிப்பதற்காகத்தான் ரஷ்யாவும் சீனாவும் போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் சத்தமே இல்லாமல் தன்னுடைய தனித்துவமான நகர்வாலும் நடவடிக்கையாலும் தனது நோக்கத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. வேர்களை பரப்பிக் கொண்டிருக்கிறது, கிளைகளையும் பரப்பிக் கொண்டிருக்கிறது நமது இந்தியா. இந்தியாவின் தனித்துவமான நகர்விற்கும் சிறப்பிற்கும் ஒரு தனித்துவம் சிறப்பும் அமைவதற்கு இன்னொரு காரணம் இயற்கையாகவே அமைந்த உலக அளவில் பரவி கிடக்கின்ற இந்திய வம்சாவளியினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதையெல்லாம் நிரூபிப்பதுதான் சமீபத்தில் பாரத பிரதமர் ட்ரினிடாட் டொபாக்கோ என்ற நாட்டிற்கு சென்றதும் அங்கு பாரத பிரதமருக்கு அங்குள்ள குடியரசுத் தலைவர், அங்குள்ள பிரதமர் உட்பட அனைவரும் விமான நிலையத்திலேயே வந்து சிவப்பு கம்பளம் விதித்து அளித்த வரவேற்பு மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்பட்டது. மட்டுமல்ல, சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது மட்டுமல்ல, இந்திய கலாச்சார பண்பாட்டு சார்ந்த கலைகளை அங்கு காட்சிப்படுத்தி பிரதமரை எவ்வளவு மகிழ்வித்தார்கள், எப்படிப்பட்ட சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது என்பது அனைவரும் நாம் பார்த்ததுதான். இதற்கு பின்னால் இருக்கும் இந்தியாவின் திறனும் நகர்வும் வெளியுறவும் நட்புறவும் எல்லாம் மிக முக்கிய காரணம் என்பதும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த டிரினிடாட் டுபாக்கோ என்ற தீவு மிக சிறப்பு வாய்ந்த இயற்கை எழில் கொஞ்சுகின்ற கடல் ஓரங்களையும் அதாவது பீச்சுகளையும் அழகிய மழை காடுகளையும் கொண்ட அழகான வளமையான ஒரு தீவாகும். இதில் டிரினிடாட் என்பது ஒரு தீவு, டுபாக்கோ என்பது இன்னொரு தீவு. இந்த இரு தீவுகளுக்கும் இணையாக சிறு சிறு தீவுகள் நிறைய இருந்தாலும் இந்த இரு தீவுகளின் பேரில் தான் இதை அழைக்கப்படுகின்றன. இந்த தீவு நாட்டில் உள்ள மிகப்பெரிய சிறப்பு இந்தியாவுக்கு சாதகமான ஒன்று இருக்கிறது என்றால் அது அங்கு வாழ்கின்ற 45% இந்திய வம்சாவழியை சார்ந்த மக்கள் தான் என்பதுதான் தனிச்சிறப்பு. இப்போது அங்கு வாழ்கின்ற இந்திய வம்சாவழியை சார்ந்த மக்கள் என்பது 6 தலைமுறையை கடந்தவர்கள். இப்போது பாரத பிரதமர் அங்கு சென்று அளித்திருக்கின்ற அறிக்கை என்ன தெரியுமா? அங்குள்ள இந்திய வம்சாவழியை சார்ந்த மக்கள் அனைவருக்கும் ஓவர்சீஸ் சிட்டிசன்ஷிப் ஆஃப் இந்தியா என்ற OCI card நான் அளிப்பேன் என்று வாக்குறுதியிருப்பதுதான். அதாவது 6 தலைமுறையை தாண்டியும் நீங்கள் இங்கு, அதாவது இந்தியாவில் எப்போது வேண்டுமானாலும் வந்து செல்லக்கூடிய உரிமை உங்களுக்கு இருக்கிறது, அதற்காக விசா தேவையில்லை என்ற வகையில் பாரத பிரதமர் அறிவித்து அந்த நாட்டின் உள்ள உறவை பலப்படுத்தி இருக்கிறார், நட்புறவை மிகைப்படுத்தி இருக்கிறார். இதில் ஒளிந்திருக்கும் பாரத பிரதமரின் நடவடிக்கை இந்தியாவின் ஆளுமையை உலக நாடுகளில் பரப்புவதுதான் என்பது குறிப்பிடத்தக்கது. இதே நிலையில் ரஷ்யாவும் சீனாவும் உலக நாடுகளில் தங்கள் ஆதிக்கம் செலுத்துவதற்கு, ஏன் அமெரிக்கா கூட ஆதிக்கம் செலுத்துவதற்கு பயன்படுத்துவது எல்லாமே அவர்களின் ஆயுத பலத்தையும் மசில் பலத்தையும் தான் என்கின்ற போது, இந்தியா தங்களுடைய நட்புறவையும் தங்கள் ஆதரவையும் உலகம் எல்லாம் ஒன்றுதான், நாம் ஒன்றாக முன்னேற வேண்டும், நம்மளுடைய அனைவரின் நலமும் ஒன்றுதான் என்ற வகையில் அதானது மென்மையான ஆதரவான ஒரு நகர்வை முன்னெடுக்கிறது. இதுதான் உலக நாடுகள் மிக விரும்பி இந்தியாவின் சிறகுகளின் கீழ் வருவதற்கு ஆசை கொள்கின்றன. உலகின் மற்ற நாடுகளுக்கு இல்லாத இந்த சிறப்பு என்னவென்றால் உலகில் மிக அதிகமாக பரவி கிடக்கின்ற இந்திய மக்கள்தான். ஐரோப்பியர்கள் அதிக நாடுகளில் குடியேறி இருந்தாலும் பிரிட்டிஷ், நியூசிலாந்து, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற மிகப்பெரிய நாடுகளில் அவர்கள் பரவி இன்று கிடந்திருந்தால் கூட இன்று தனித்தனி நாடுகளாக பிரிந்து தனித்துவமாக நிற்கிறார்கள். உலக அளவில் மிக அதிகமாக பரவி கிடக்கின்ற இந்திய வம்சாவழியினர் இன்றும் இந்தியாவுடனான நெருக்கமும் நட்பும் மனதளவிலான உறவும் அவர்களை விட்டு போகவே இல்லை. அந்த பண்பாட்டும் பாரம்பரியத்தையும் விட்டு அவர்கள் விட்டுக் கொடுக்கவும் இல்லை. இதுதான் இந்தியாவிற்கு சாதகமான சூழ்நிலை. இது உலக நாடுகளில் அதிகம் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அரேபிய நாடுகளெல்லாம் மிக கணிசமான தொகையில் மக்கள் விரவி பரவி கிடந்தாலும் அவர்களெல்லாம் வியாபார ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ அந்த நாட்டிற்கு சாதகமான பல வளர்ச்சிக்கு அடிப்படையாக அவர்கள் அமைந்தார்களே தவிர இந்த மக்கள் அங்கு ஒரு அதிகார உரிமையிலோ அங்கு வாழ இயலாது என்பது மட்டுமல்ல, ஏன் ஒரு சாதாரண குடியுரிமை கூட அங்கு பெற இயலாது என்பதுதான் உண்மை. ஆனால் இங்கு சொல்லப்படுகின்ற மற்ற நாடுகளிலெல்லாம் அப்படி அல்ல.
அமெரிக்காவில் குறைந்தபட்சம் 50 லட்சத்திற்கு மேல் இந்தியர்கள் இருக்கக்கூடும். மட்டுமல்ல, பெரிய வியாபாரிகள், பெரிய பதவிகள், பெரிய துறை சார்ந்த வல்லுநர்கள் எல்லாமாகத்தான் இந்த அமெரிக்காவில் இருக்கிறார்கள். வெறும் சாதாரணமாக அல்ல என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி நாம் ஒவ்வொரு நாட்டையும் பெய்ய பார்த்தோமானால் இந்தியர்கள் பரவி கிடப்பது கொஞ்சம் நஞ்சமல்ல. பதவிகள், வியாபாரங்கள், பெரிய பெரிய துறை சார்ந்த அறிவாளிகள், விஞ்ஞானிகள் இப்படி நிறைய இருக்கின்றன. ஏன் அமெரிக்காவில் கூட குறிப்பிட்ட சதவீத விஞ்ஞானிகள் என்று சொன்னோமானால் இந்திய மக்களாக இருப்பார்கள் அல்லது இந்திய வம்சாவழியை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். சவுதியில் சுமார் 26 லட்சம் மக்கள் இந்தியர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள், சுமார் 10%. மலேசியாவிலோ 23 லட்சம், சுமார் 8%. யூகேயிலோ 23 லட்சம், அவர்கள் மக்கள் தொகையில் சுமார் 2.8% இந்தியர்கள். இதேபோல்தான் கனடாவில் 20 லட்சம், மக்கள் தொகையில் 5%. கத்தாரிலோ 28%, ஒமானிலோ 17%, குவைத்திலோ 25%. மற்ற நாடுகளிலெல்லாம் இந்தியர்கள் ஆட்சியிலும் வியாபாரத்திலும் ஆளுமையிலும் எல்லாம் பங்கு பெற்றவர்களாக, ஏன் அந்த நாட்டை புனரமைப்பதிலிருந்து துவங்கி அந்த நாட்டை சீரமைப்பிலிருந்து துவங்கி அவற்றை எதிர்காலத்தில் எடுத்துச் செல்லும் தூண்களாக இந்தியர்கள், இந்திய வம்சாவழியினர் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர், சவுத் ஆப்பிரிக்கா போன்ற பல நாடுகளிலும் இந்தியர்கள் விரவி கிடக்கிறார்கள். ஆஸ்திரேலியாவில் 4% என்றால் சிங்கப்பூரில் 10% அவர்கள் மக்கள் தொகையில் இந்தியர்கள் இருக்கிறார்கள். சவுத் ஆப்பிரிக்காவில் 3%. மிக முக்கியமான நாடான மோரிஷியஸில் எவ்வளவு தெரியுமா? 68-70% இந்தியர்கள் இருக்கிறார்கள். அதாவது 10 பேரில் 7 பேர் இந்தியர்கள். இவர்கள்தான் இந்த நாட்டின் ஆட்சியாளர்கள், அதிகார வர்க்கங்களாக பெரும்பாலும் இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய பிரதமர் தற்போது சென்ற ட்ரினிடாட் டொபாக்கோ என்ற நாட்டில் இந்திய வம்சாவழியினர் தான் ஆட்சி செலுத்தினார்கள் என்றால் அதற்கு தொடர்ந்து இரண்டாவதாக இருப்பது மொரிஷியஸ் தான். மூன்றாவது இருப்பது ஃபிஜி நாட்டில் 45% இந்தியர்கள் இருக்கிறார்கள். சவுத் அமெரிக்கா கண்டத்தில் இருக்கின்ற கயானா தான் நான்காவது நாடாக இருக்கிறது. மட்டுமல்ல, கயானாவிற்கு அடுத்த பக்கத்து நாடான சுரிதாம் நாட்டில் 30% இந்தியர்கள் இருக்கிறார்கள். இங்கு பீகாரிலிருந்து, உத்தரப்பிரதேசத்திலிருந்து மக்கள் நிறைய சென்றிருக்கிறார்கள். அங்கு ஆட்சி அமைப்பதும் அதிகார வர்க்கத்தில் அதிகம் இருப்பதும் இவர்களாகவே இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இந்த நாடுகள் எல்லாமே ஒரு மினி இந்தியா என்று வேண்டுமானால் சொல்லலாம். குறிப்பாக 5க்கும் மேற்பட்ட நாடுகளில் ஆட்சி அதிகார வர்க்கங்களாக இந்திய வம்சாவழியினர் இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அரபு நாடுகளில் கூட பொருளாதாரத்தை கட்டுப்படுத்துகின்ற அல்லது அந்த அளவுக்கு பொருளாதார அவர்களுக்கு செழிப்பை உருவாக்குகின்ற இடத்தில் இந்தியர்கள் தங்கள் வியாபார ரீதியாக நிறைய இருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக இந்திய வம்சாவழியினர் எங்கும் கோலச்சி பரவி கிடக்கிறார்கள் என்பது மறுப்பதற்கில்லை. உலக அளவில் அதிகம் பரவி கிடக்கின்ற மக்கள் யார் என்று பார்த்தால் இந்தியர்கள் தான். சுமார் 3.2 கோடி.
இந்த இந்திய வம்சத்தினரில் கிட்டத்தட்ட 1.25 கோடி தான் நான் ரெசிடென்சி, அதானது அரபு நாடுகளிலெல்லாம் விரவி கிடக்கின்ற வேலைக்காகவும் வியாபாரத்திற்காகவும் சென்றவர்கள், குடியுரிமை இல்லாதவர்கள். மற்ற 2 கோடி மக்களும் உலக அளவில் பரவி தங்களுடைய குடியுரிமை மட்டுமல்ல ஆட்சி அதிகாரத்திலும் நிர்வகிக்கும் பண்புடனும் இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு அடுத்த நாடாக வருவதுதான் மெக்சிகோ. மெக்சிகோ மக்கள் அதிகமாக யுஎஸ்இல் தான், அதாவது அமெரிக்காவில் தான் பரவி கிடக்கிறார்கள், சுமார் 1.2 கோடி. மூன்றாவது ரஷ்யா என்று சொல்கிறார்கள், 1 கோடி மக்கள். இவர்கள் உக்ரைன், கசகிஸ்தான், ஜெர்மனி, யுஎஸ்இல் அதிகம் பரவி கிடப்பதாக சொல்கிறார்கள். நான்காவதாகத்தான் சீனா. சீனாவில் இருந்துதான் உலக அளவில் அதிகம் பரவி கிடப்பதாக நமக்கு ஒரு தவறான கருத்துண்டு. உண்மையில் அது அல்ல. சீனா நான்காவதாகத்தான் வருகிறது. இவர்கள் US, Canada, Australia, South East ஏசிய நாடுகளில் தான் அதிகம் பரவி கிடப்பதாக சொல்கிறார்கள். பிலிப்பைன்ஸ் 60 லட்சம் மக்கள் தான் உலக அளவில் பரவி கிடப்பதாக சொல்கிறார்கள், அதுவும் மிக குறைந்த அளவில். இப்படி உலகம் முழுவதும் அதிக அளவில் முதன்மையாக பரவி கிடக்கும் இந்தியர்களால் இந்திய நாட்டிற்கு தனது வேர்களையும் கிளைகளையும் எளிதாக பரப்ப முடியும் என்பதை புரிந்து கொண்டுதான் பாரத பிரதமர் தனது நகர்வை முன்னெடுத்திருக்கிறார். வருங்காலத்தில் இந்தியா உலகின் வல்லரசாக, முதன்மையானதாக, இந்தியாவின் உலகின் தலைமையில் உட்கார்ந்திருக்கும் என்பதற்கு மாற்று கருத்தில்லை. அதற்கான ஆதரவையும் நட்பையும் அன்பையும் பெறுவதற்கான எல்லா முயற்சியும் பாரத பிரதமர் எடுத்திருக்கிறார். திருக்குறளை மேற்கோள் காட்டி அவர் பேசிய பேச்சு இன்று உலகையே வியக்க வைத்திருக்கிறது, ஏன் நம்மையெல்லாம் பெருமைப்பட வைத்திருக்கிறது என்று வேண்டுமானால் சொல்லலாம். அந்த அளவுக்கு இன்று உலக அளவில் ஒரு பேரும் புகழையும் தந்திருக்கிறது என்றால் உலகின் உச்சியில் அமர்ந்திருக்கும் காலம் மிக அருகிலேயே இருக்கிறது. அதற்கான நகர்வையும் இந்தியா மிக சிறப்பாக முன்னெடுக்கிறது. இந்தியாவின் தனித்துவமான கலாச்சார பண்பாட்டு நாகரிகமான நகர்வுகள் ஒவ்வொன்றும் இந்தியா மற்ற நாடுகளிலிருந்து தனித்துவத்தை பெறுவதோடு தனித்துவ நகர்வுகளோடும் தன்னுடைய கொள்கைகளோடும் நட்புறவோடும் முன்னெடுக்கிறது. மசில் பவராலும் ஆயுதங்களாலும் அல்ல, அன்பாலும் ஒற்றுமையாலும் ஒன்று சேர்ந்த முன்னேற்றத்தாலும் அது சாத்தியமே என்ற வகையில் அதன் தலைமையில் நின்று வழிநடத்த உலகை கொண்டு செல்ல உலகின் தலைமையில் இந்தியா முன்னேறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதன் அடையாளங்கள் தான் இவை. தலைமுறைகள் எவ்வளவு ஆனாலும் உலகம் முழுவதும் பரவி கிடக்கின்ற இந்திய மக்கள், இந்திய மக்களின் வம்சா வழியினர் ஒருபோதும் தாய்மண்ணிற்கு எதிராக திரும்பவே மாட்டார்கள். தாய்மண்ணிற்கு எதிரான சதிகளிலும் ஈடுபட மாட்டார்கள். அவர்கள் இந்தியாவின் ஒவ்வொரு வளர்ச்சியிலும் பெருமை கொள்வார்கள். இந்தியாவுடன் உறவாடுவதிலேயே பெரும் மகிழ்ச்சி அடைவார்கள். ஆகவே இந்தியாவிற்கு அந்த மண்ணிலெல்லாம் தங்கள் ஆளுமையையும் தங்கள் வேர்களையும் கிளைகளையும் பரப்புவதற்கு மிக உகந்த வசதியாக போய்விடும். ஆகவே இந்தியா சற்று முயன்றால் உலகின் வல்லரசாக உலகின் தலைமை பொறுப்பில் உட்கார்ந்து கொள்ளும் வாய்ப்பு இந்தியாவிற்கு விரைவில் மிக பலமாக கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மட்டுமல்ல, இந்தியா எடுத்திருக்கும் நகர்வுகளும் இந்தியாவின் கொள்கைகளும் மற்ற நாடுகளை விட இந்தியாவின் தனித்துவமான சிறப்புகளும் இதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. நாளைய உலகின் நாயகன் இந்தியாதான் என்பதில் மாற்றுக்கருத்தே இல்லை.